அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்குரியவர்களே, உதுஹியா என்பது ஒருவர் பெருநாளுடைய தொழுகையை, ஹஜ்ஜு பெருநாளுடைய தொழுகையை நிறைவேற்றிய பிறகு ஒருவர் நிறைவேற்ற வேண்டிய ஒரு வணக்கமாகும். எனவே எவர்களெல்லாம் உதுஹியா கொடுப்பதற்கு வசதி உள்ளவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் மாட்டில் அதிகபட்சம் ஏழு பேர் கூட்டு சேரலாம், ஒட்டகத்தில் அதிகபட்சம் ஏழு பேர் கூட்டு சேரலாம், ஆட்டை தனியாக ஒருவர் கொடுக்கலாம். அவ்வாறு கொடுக்கும்போது நன்மையில் தனது குடும்பத்தினரையும் அவர்கள் அந்த நீயத்திலே சேர்த்து கொள்ளலாம். எனவே இவ்வாறு உதுஹியா என்பது ஒரு சிறந்த ஒரு வணக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒருவர் ஹஜ்ஜி பெருநாளுடைய தொழுகையை நிறைவேற்றியவுடன் இதை அவர் நிறைவேற்றுவது அதனுடைய நேரம் ஆரம்பித்து விடுகிறது. எனவே என் அருமை சகோதரர்களே, உதுஹியா என்ற இந்த சிறந்த வணக்கத்தை ஒருவர் நிறைவேற்றுவதன் மூலம் இறை நெருக்கத்தை பெற்ற ஒரு அடியாராக மாற வேண்டும். அதை தானும் சாப்பிடுவது, ஏழைகளுக்கும் பகிர்ந்தளிப்பது, அதே போன்று அந்த பிராணியை பொறுத்தவரையில் எந்த குறைமற்ற ஒரு பிராணியாக அந்த பிராணி இருக்க வேண்டும். எனவே இவ்வாறாக உதுஹியாவை நிறைவேற்றி இறை நெருக்கத்தை பெறுவோமாக.